Hello friends, welcome to our casual with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான வீடியோ. அதாவது கவர்மெண்ட் சைட்லேருந்து ஃப்ரீயாக ஃபுட்டு உட்பட ஃப்ரீயாக வந்து கோவிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களே பஸ் வச்சு ஃப்ரீயாக. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான். அதாவது யார் யாரெல்லாம் கூட்டம் போக முடியும், எப்படி அப்ளிகேஷன் போடுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா அம்மன் திருக்கோயில்கள் தான் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க இல்லையா, அதனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஃபோட்டோ, அப்புறம் வந்து பேர், அப்பா பேர், உங்களோட இருப்பிட முகவரி, பிறந்த தேதி, ஆதார் நம்பரு, அப்புறம் உங்களோட ஆனுவல் இன்கம் என்ன, அப்புறம் வந்து உங்களோட மனைவி அல்லது கணவர் பெயர், கைபேசி எண், இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், சிம்பிள் ஒரே பேஜ் அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். ஈஸியாக வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி கொடுக்கலாம். என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஓகேவா? அவங்க வந்து முக்கியமாக இந்து மதத்தை சார்ந்தவங்களாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அதுக்கடுத்து வந்து 60 வயசுலேருந்து 70 வயசுக்கு உட்பட்டவராக இருக்கணும். வயது சான்றிதழ் வந்து கம்பல்சரி வந்து இணைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா போதிய உடல் தகுதி வந்து இருக்கணும். ஏன்னா அங்கே போயிட்டு உடம்பு முடியல அப்படின்னா அது வேஸ்ட்டு தானே. அதனால் வந்து நல்ல ஒரு ஹெல்த் கண்டிஷனில் இருக்கிறவங்க போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களோட முகவரிக்கான சான்று, அதாவது உங்கள் அட்ரஸுக்கு ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் ஒன்று அட்டாச்மெண்ட் பண்ணோம். கூட குழந்தைங்கள்லாம் கூட்டும் போகக்கூடாது, சிங்கிளாக அந்த யார் செலக்டடோ அவங்க வந்து போகலாம். ஓகேங்களா? குழந்தைகள்லாம் வந்து சிறு குழந்தைகள் அழைத்து வர அனுமதி இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பேன் கார்டு அப்படி இல்லைன்னா ஆதார் கார்டு ஜெராக்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகம், அதாவது எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து இருக்கும். அதில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நெட்லேயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை நேர்லேயும் வந்து வாங்கி ப்ரூஃப் வேர்டு எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணி அந்த ஆஃபீஸ்லேயே வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் நெட்டில் கூட டவுன்லோட் பண்ணிடலாம். நானும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் இது அப்ளிகேஷன் ஃபார்மு இல்லை இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கூட நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதான் 2 லட்சத்துக்கும் கம்மியாக இருக்கணும் ஆண்டு வருமானம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதற்கான இன்கம் சர்டிஃபிகேட்டும் வந்து வருவாய்த்துறை அலுவலர் வந்து பெற்று இணைக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரே ஒரு வாட்டி தான் வந்து போக முடியும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்புறம் வந்து முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இது வந்து முக்கியமாக வந்து இந்த சட்டமன்றத்தில் தான் வந்து சொன்னாங்க. ஓகேங்களா? ஒரு மண்டலம் வந்து பிரிச்சிருக்காங்க. சென்னை, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை மற்றும் திருநெல்வேலி. ஓகேங்களா? அதை மண்டலமாக வந்துட்டு ஒரு ஒரு இதுவும் வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு ஒரு மண்டலமாக. அதாவது வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றது கிடையாது. அது மண்டலம் வரையும் ஒரு மண்டலத்துலேயே ஒரு 4-5 டிஸ்ட்ரிக் வரும். அந்த மாதிரி ஆடி மாத அம்மன் திருக்கோயில்களில் தான் வந்து கூட்டம் போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க.
இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1000 பக்தர்களை வந்து கூட்டும் போக போகிறாங்களாம். எதுவுமே வந்து இதில் ஃபீஸ் வந்து எதுவுமே வந்து கிடையாது. ஃபுட்டு உட்பட வந்து ஃப்ரீ அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ சென்னையில் கவர் ஆகிற கோயில்கள் நேம் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது மயிலாப்பூரில் இருக்கிற கற்பகாம்பாள், பாரிமுனை, திருவொற்றியூர், மாங்காடு, திருவேற்காடு, இந்த மாதிரி ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு கோயில்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது ஒரு ஸ்கீம் மாதிரியும், அதாவது அது ஒரு செக்ஷன் மாதிரியும், தஞ்சாவூர் மண்டலத்தில் ஒரு 5 கோயில் வந்து கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர் மண்டலத்தில் ஒரு 5 கோயில், திருச்சி மண்டலத்தில் 5 கோயில். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து ஒரு ஒரு செக்ஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா திருச்சி, மதுரை, திருநெல்வேலியில் வந்து கொடுத்துருக்காங்க. எந்தெந்த டேட்டில் கூப்பிட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 19, ஜூலை 26, ஆகஸ்ட் 2, ஆகஸ்ட் 9. ஓகேங்களா? அந்தந்த மண்டலத்தில் வந்து கூட்டுன்னு போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க 4 கட்டங்களாக. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 17 அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டோல் ஃப்ரீ நம்பருமே வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு மண்டலத்துக்குமே தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஏதாச்சும் டவுட்டுன்னாலும் கால் பண்ணி வந்து கேட்டுக்கலாம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் போனால் வந்து லைனில் நிற்கிற அந்த இதெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கவர்மெண்ட்டே கூட்டிகிட்டு போகிறதுனால கொஞ்சம் ஸ்பெஷல் தரிசனம் எல்லாமே வந்து ஏற்பாடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வயசானவங்க தானே கூட்டின்னு போகிறாங்க. அதனால் உங்கள் வீட்டில் யாராச்சும் இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி வந்து கூட்டின்னு போக வந்து பாருங்கள். ஏன்னா வந்து அவங்களே எல்லாத்தையும் பார்த்துக்க போகிறாங்க. நம்ம ஜஸ்ட்டு இந்த அப்ளிகேஷன் போட்டால் ஓகே ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அது தாராளமாக அவங்களே போயிட்டு அவங்களே வர போகிறாங்க. அவங்களுக்குமே வந்து ஒரு கண்டிப்பாக ஹாப்பினஸ்ஸாக வந்து இருக்கும். இவ்வளோ கோயில்கள் வந்து ஃப்ரீயாக வந்து இப்போ நினச்சா எவ்வளோ செலவாகும் இப்போது இதில் ஒன்று ஒன்றும் போடணுன்னா. அதனால் வந்து கவர்மெண்ட்டே வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. நம்ம ஜஸ்ட்டு அப்ளிகேஷன் போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். வந்துச்சுன்னா தாராளமாக போயிட்டு வரட்டும். என்ன சொல்கிறீங்க? சரி பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க முக்கியமாக வந்து சொல்லுங்கள். அவங்க எலிஜிபிளாக அண்டு கரெக்டாக இருந்தால் போயிட்டு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில், முக்கியமாக ஃபேமிலி குரூப்பில் இதை வந்து தெரியப்படுத்துங்க. நானுமே இதற்கு வந்து எதுக்கு மெயினாக வந்து போட்டேன் அப்படின்னு இந்த வீடியோ போட்டேன் அப்படின்னா, அதான் இந்த மாதிரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா. இப்போ நிறைய பேர் பார்த்து யாராச்சும் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள வந்து இதை பார்த்து யாருக்காச்சும் வந்து அப்ளிகேஷன் போட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா அவங்களுக்கு கிடச்சி அவங்க போயிட்டு வந்தால் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா. கண்டிப்பாக அந்த ஒரு முயற்சியை தான் வந்து நானுமே இதை அப்டேட் பண்ணேன். இதை வந்து மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.